ஹலோ வணக்க நண்பர்களே. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஆர்பி எக்ஸாம் எழுதி முடித்தாச்சு. எல்லாரும் நல்லா எழுதிருப்பீங்களா அப்படின்னு பார்த்தா கொஸ்டின் கொஞ்சம் டஃப்பு, அதனால் ஓரளவு பரவாயில்லாமல் எழுதிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வுக்கு வந்து டென்த்து புக்கு தான் உங்களுக்கு சிலபஸாக கொடுத்துருந்தாங்க, அது தெரியும்னு நினைக்கிறேன். டென்த்து புக்கு தான் எல்லோரும் படிச்சிருப்பீங்க. அதிலிருந்து தான் பெரும்பாலான கொஷின் கேட்டிருக்காங்க. ஒரு சில கொஷின் வந்து டிஆர்பி காமன் கொஷின் தமிழ்லேருந்து இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறு பாணாற்றுப்படை குறிப்பிடும் உணவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் நீங்கள் பார்த்தீங்கன்னா குழல் மீன் கறி தான். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விருந்து போற்றுதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலைப்பில் மூணாவது இயலில் இருக்கக்கூடிய டென்த்து புக்கில் நிலத்திற்கேற்ற விருந்து அப்படிங்கிற ஒரு சின்ன சப்டைட்டில் இருக்குது. அதில் தான் இது வந்து இதற்கான ஆன்சர் இருக்குது. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம், இது வந்து இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. இதுக்கு ஆன்சர் வந்து இந்த இதுதான், இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது தான் இதுக்கு ஆன்சரு. இதுவும் பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் கோபல்லபுரத்து மக்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு, துணைப்பாட தலைப்பு இருக்குது. அதில் வந்து நூல்வெளியில் கொடுக்கப்பட்ட செய்தி தான் இது. அடுத்த மூணாவது பார்த்தீங்கன்னா, கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலரை தேர்க. இது வந்து ஆன்சர் வந்து பலா மலர். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட்டில் தமிழ் சொல் வளம் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அந்த தமிழ் சொல் வளங்கிற தலைப்பில் தான் உள்ளார வந்து வரும் இப்போ இளம் பிஞ்சு வகை அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பூவோடு காய்க்கும் காய் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பலா மலர்னு இருக்கும். ஏன்னா பூ வந்து வெளியே தெரியாது பலா மலரில், அதனால் அந்த பூவோடு தான் அந்த காய் பலாப்பழம் வெளியே வரும். அதை தான் இதில் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அகர் அகவற்பாவுக்கு பொருந்தாத நூலை தேர்வு செய்க. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக டிஆர்பி கொஸ்டின் தான். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து நாலடியார். நம்ம வந்து டிஆர்பி உள்ள இது கொஸ்டின் போடும்போது இந்த கொஸ்டின் அங்கே இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். சரியா? அடுத்தது வந்து கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார் தான். இது வந்தும் நம்ம டென்த்து பாடப்பகுதியில் வந்து சிலப்பதிகாரம்னு ஒரு தலைப்பு இருக்குது. அந்த தலைப்பில் இதுக்கான ஆன்சர் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் யாருன்னா அதி வீரராம பாண்டியர். அதி வீரராம பாண்டியர். சரியா? இது காசி காண்டம்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு இருக்குது நம்ம டென்த்தில். இதுவும் மூன்றாவது இயல் தான், காசி காண்டம். அந்த காசி காண்டத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியர் தான்.
அதில் தான் இந்த கொஸ்டின் வந்து கொடுத்துருப்பாங்க. முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் வந்து அதிவீரராம பாண்டியர், அப்புறம் தமிழ் புலவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செந்தீ சுடரிய ஊழியும் பனியொடு இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள பண்புத்தொகை சொல்லை தேர்க. இதில் ஊழி ஊழ் உந்து வழி ஊழியும் இதெல்லாம் வந்து பண்புத்தொகை கிடையாது. செந்தீ தான் பண்புத்தொகை. இதனுடைய ஆன்சர் வந்து செந்தீ. இது எப்படின்னா செம்மை கூட்டல் தீ. பண்பு பெயருக்கு இலக்கணம், சாரி பண்பு தொகைக்கு வந்து இலக்கணம் நம்மளுக்கு தெரியும். பண்பு தொகை எப்படி பிரிப்போம்னா செம்மை கூட்டல் தீன்னு இதை பிரிக்கிறோம். ஆக்சுவலாக மை விகுதி மறைந்தும் ஆன ஆகிய அப்படிங்கிற வந்து பண்பு உருவம் மறைந்து வந்துச்சுன்னா அதுதான் வந்து பண்பு தொகை அப்படின்னு தெரியும். பண்பு உறுப்பு மறைந்து வரக்கூடியதும் அப்புறம் மை விகுதி மறைந்து வருவதும். இதில் வந்து மை விகுதி மறைந்து வந்திருக்கு. செம்மை கூட்டல் தீ செந்தி. அப்போ அந்த மை மறைந்து வந்துருச்சு, அதனால இது பண்பு தொகை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொறுத்துக. இது வந்து நம்ம பாடப்பகுதியில் டென்த்து பாடப்பகுதியில் இருக்குது. அதே போல் செந்தி அப்படிங்கிறது வந்து நாலாவது இயலில் பரிபாடலில் இருக்குது டென்த்து புக்கில். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா காலக்கணிதம், மேகம், காசி காண்டம், பா பரிபாடல். இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்தில் உள்ள பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்பட்ட வினா தான். ஒவ்வொரு ஆசிரியரும் நூலும் அதில் கொடுத்துருக்காங்க. காலக்கணிதம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். மேகம் அப்படிங்கிறது வந்து நாகூர் ரூமி. காசி காண்டம் ஏற்கனவே ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, அதே கொஷின் தான் பின்ன வந்திருக்கு. அதிவீரராம பாண்டியன். பரிபாடல் வந்து கீரந்தையார். இதுவும் வந்து நம்ம டென்த்து பாடப்பகுதியில் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான் என்று கூறுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. மரபு வலுவமைதி, கால வலுவமைதி, இட வலுவமைதி, பால் வலுவமைதி அப்படின்னு இருக்குது. இதில் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இட வலுவமைதி தான். ஏன் இது இட வலுவமைதி? ஆக்சுவலாக வலுவமைதி அப்படின்னா என்னென்னா, வலுவமைதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இலக்கண பிழையுடையது. ஆக்சுவலாக இது வந்து இலக்கண பிழையுடையது. அப்போ வலுநிலையா வளா நிலையான்னு பார்த்தா இது வந்து வலுநிலை. ஆனால் வலுநிலையாட்டு நம்ம இதில் எடுக்கக்கூடிய முடியாது. ஏன் அப்படின்னா ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான். இந்த மாறன் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து தன்மையை குறிக்குது. இந்த மாறன் அப்படின்னு சொல்லும்போது எதை குறிக்குது? தன்மை. தன்மை முன்னிலை படர்க்கை இடம் வந்து மூன்று வகை: தன்மை, முன்னிலை, படர்க்கை. இதில் வந்து இந்த மாறன் சொல்லும்போது தன்மை. அப்போ ஒரு விஷயத்தை தன்மையில் ஸ்டார்ட் பண்ணால் தன்மையில் தான் முடிக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்மையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, ஆனால் நேரம் தவற மாட்டான்னு சொல்கிறது யார் தவற மாட்டா? அவன் தவற மாட்டான்னு வருது. அப்போ நேரம் அவன் தவற மாட்டான், தன்மையில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு படர்க்கையில் முடிச்சிருக்காங்க. அப்போ இது வந்து வலு தானே. ஆனால் ஏன் இதை வலுவமைதின்னு சொல்கிறாங்கன்னா, அப்படி வலுவாக இருந்தாலும் நம்முடைய தமிழ் அறிஞர்களால் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அது வந்து வலு அமைதின்னு சொல்கிறாங்க. புரியுதா? அந்த வகையில் இது பார்த்தா இது வந்து இட வலுவமைதி. இட வலு தான், ஆனால் என்ன சொல்கிறாங்க, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இல்லைன்னா ஆசிரியர்களால் புலவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது வந்து வலு அமைதின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது வந்து இட வலு அமைதி. சரியா? அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பொறுத்துக. வீசு தென்றல், நன்மொழி, அண்ணன் தம்பி, சாரை பாம்பு. வீசு தென்றல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. எப்படி வினைத்தொகைனா மூன்று காலமும் மறைந்து வந்தால் அது வினைத்தொகை, அதான் இலக்கணம். அப்போ இதில் எப்படி மறைந்து வருது மூன்று காலமும் அப்படின்னா இதை எப்படி விரித்து பார்க்கணும். வீசு தென்றலை வீசுகின்ற தென்றல், வீசிய தென்றல், வீசும் தென்றல், இப்படி மூன்று காலமும் அதில் மறைஞ்சு வருது. நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இதில் மூணு மறைஞ்சு வருது. அதனால தான் இது வந்து வினைத்தொகை. நன்மொழி அப்படிங்கிறத நீங்கள் பிரித்தா நன்மை கூட்டல் மொழி. ஏற்கனவே பண்பு தொகைக்கு நான் இலக்கணம் சொன்னேன். நன்மை கூட்டல் மொழி அப்படிங்கிற போதில் நன்மையில் மை கெட்டு நன்மொழின்னு மாறிடுது. அப்போ இது வந்து மை விகுதி கெட்ட பண்பு தொகை. உங்களுக்கே தெரியும், பண்பு தொகைக்கு வந்து மை விகுதியும் மறைந்து வரும், ஆன ஆகியங்கிற பண்பு உரு உருவம் மறைந்து வரும். இதில் வந்து மை விகுதி மறைந்து வந்துருக்கு. அண்ணன் தம்பி அப்படிங்கிறது வந்து என்னென்னா உம்மை தொகை. இது வந்து உம்மை தொகை தான் இந்த அண்ணன் தம்பி. ஆக்சுவலாக இந்த ஏன்னா தொகைனாலே உங்களுக்கு வந்து உருபு மறைந்து வரக்கூடியதான் தொகை. ஏதாவது ஒரு உருபு மறைந்து வரும். அது வினைத்தொகைனா வினை உறுப்பு, அப்படி பண்பு தொகைனா பண்பு உறுப்பு, உம்மை தொகைனா உம்னு சொல்லக்கூடிய இடைச்சொல், இப்படி ஏதாவது ஒன்று மறைந்து வந்தால் தான் அது தொகை. அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி அப்படின்னா இது அண்ணனும் தம்பியும்னு அர்த்தம். அப்போ அந்த உம்னு சொல்லக்கூடிய இதில் இருக்கக்கூடிய அந்த உம்முன்னு சொல்லக்கூடிய இடைச்சொல் இதில் மறைந்து வந்திருக்கு. ஆனால் அண்ணன் தம்பின்னு இருக்குது. ஆனால் அதை நம்ம எப்படி விரித்து பார்க்கணும்? அண்ணனும் தம்பியும். அதனால தான் இது உம்முன்னு சொல்லக்கூடிய இடைச்சொல் மறைந்து வந்ததுனால இது உம்மை தொகை. சாரை பாம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. சாரைங்கிறதும் இரு ஒரு பெயர் சொல் தான், பாம்புங்கிறதும் பெயர் சொல் தான். இரண்டு பெயர் பெயர் சொற்கள் ஒட்டி வந்த பண்பு தொகை. அப்போ பண்பு தொகைனாலே ஏதாவது ஒரு உறுப்பு மறைந்து வந்திருக்கும், அப்படிதானே? ஆனால் இங்கே எப்படின்னா சாரை பாம்பு, சாரைங்கிறது வந்து பாம்புங்கிறது வந்து பொது பெயர். அந்த பொது பெயரில் ஒரு வகை. இப்போ மரம்ங்கிறது பொது பெயர். அந்த பொது பெயருங்கிறதுல ஒரு சிறப்பு பெயர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், பனை மரம், புரியுதா? அப்படி அது வந்து அந்த பொது பெயரில் சிறப்பு. மரங்கிறது பொது பெயர், தென்னை மரங்கிறது சிறப்பு பெயர். அதே போல தான் பாம்புங்கிறது பொது பெயர். அந்த பாம்பினுடைய ஒரு வகை தான் சாரை பாம்பு, சாரை. அதனால் ஃபஸ்ட்டு வந்து சிறப்பு பெயரும் ரெண்டாவது வந்து பொது பெயரும் வந்துச்சுன்னா அது இரு பெயரொட்டு பண்பு தொகை. அப்போ இந்த பொறுத்துகையில் வந்து ஆன்சர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி தான் கரெக்ட் ஆன்சர். பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இவ்வடிகளில் பாண்டியனை குறிக்கும் சொல்லை தேர்க அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. இதனுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனவன் தான். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி அப்படின்னா சிவபெருமான். ஆக்சுவலாக பாண்டிய மன்னன் வந்து செய்த தவறை வந்து பொறுத்து கொள்ளுமாறு இறைவன்கிட்ட வேண்டுறான். அப்படி வேண்டும் போது சிவபெருமான் வந்து ஒரு அசிரீரி மாதிரி வானத்தில் தோன்றாரு.
அப்படி வானத்தில் தோன்றி தான் அந்த சிவபெருமான் வானத்தில் தோன்றி அதை வந்து சொல்கிறாரு. யார்கிட்ட சொல்கிறாருன்னா மீனவன் அங்கே பாண்டிய மன்னன், பாண்டிய மன்னன்கிட்ட சொல்கிறாரு. அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பாண்டிய மன்னனை குறிக்கும் சொல் வந்து மீனவன். பெருந்தகை பரமயோகினா சிவபெருமான். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா வானம் வசப்படும் அப்படிங்கிறது வந்து ஒரு டிஆர்பி கொஸ்டின் தான் ஆக்சுவலாக. இதனுடைய ஆசிரியர் இந்த சாரி இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று நாவல், வரலாற்று புதினம். இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்னும் உரிப்பொருளுக்குரிய திணை வந்து பார்த்தீங்கன்னா நெய்தல் திணை தான் இதனுடைய சரியான ஆன்சர். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறாவது ஏழில் வந்து அகப்பொருள் இலக்கணம்னு ஒன்று இருக்கும் டென்த்து புக்கில். அந்த அகப்பொருள் இலக்கணத்தில் வந்து முதற்பொருள், உரிப்பொருள், கருப்பொருள்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அதில் வந்து பார்த்திங்கன்னா உரிப்பொருள் எது எதுன்னு தெளிவாக அதில் நம்ம சொல்லியிருக்க மாட்டாங்க ஆக்சுவலாக. ஆனால் இது டென்த்து புக்கில் உள்ளது தான். ஆனால் உரி பெயர்களை வந்து தனித்தனியாக சொல்லியிருக்க மாட்டாங்க. நெய்தல் திணைக்குரியது தான் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். இது ஒரு பொதுவான கொஸ்டின். அடுத்தது பார்த்திங்கன்னா இல் நுழை கதிர். இது நம்ம அதில் இருக்கிறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இல்னா வீடு, நுழைனா உளால் நுழைறது, கதிர்னா கதிரவன். இல்லத்து உளால் நுழையும் கதிரவன் தான் இதனுடைய ஆன்சர், சி ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கால வலுவமைதியை தேர்க. ஆக்சுவலாக கால வலுவமைதி அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வலுவமைதினா என்னன்னு பார்த்துட்டோம். அதாவது வலு உடையது, பிழை உடைய சென்டென்ஸ் தான். ஆனால் அதை வந்து அறிஞர்களாலும் மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருந்ததுன்னா அது வந்து வலுவமைதின்னு பேர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இட வலுவமைதி பார்த்தோம். இது வந்து கால வலுவமைதி, கால வலுவமைதி, புரியுதா? அப்போ என்னென்னா இங்கே பாருங்கள், இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். அதாவது பொதுவாக நம்ம எப்படி சொல்லுவோம்னா அமைச்சர் நாளை விழாவிற்கு வருவார்னு தான் சொல்லணும். ஆனால் வருவார்னு சொல்லாமல் வருகிறார்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதை பார்த்தா கால வலு. ஆனால் ஏன் இதை வலுவமைதியாக எடுக்கிறோன்னா நீங்கள் இங்கிலீஷ்லேயே பார்த்தா தெரியும். Tomorrow I am going to Chennai அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Tomorrow I am going to Chennai. டுமாரோன்னு சொன்னாலே உங்களுக்கு என்னது? நாளை. நாளைன்னு சொன்னால் என்னது? எதிர்காலம். ஆனால் I am going to Chennai, going டுனா என்னது? நிகழ்காலம். அப்படி பேசுகிறோம். ஆனால் அது வந்து இலக்கண முறைப்படி பார்த்தா பிழையாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து பேசுகிறோம் நம்ம வந்து அது வந்து பிழை இல்லாத தொடர்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா ஒரு செயல் வந்து நம்ம செய்ய போகிறது முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு உண்டுன்னா அது வந்து நிகழ்காலத்தில் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இலக்கணத்தில் இருக்குது. அதை தான் வச்சு இதில் சொல்கிறாங்க. அமைச்சர் நாளை, நாளைனா எதிர்காலம், விழாவிற்கு வருகிறார்னா நிகழ்காலம், புரியுதா? ஆனால் நம்ம அவர் வரக்கூடிய விஷயம் வந்து உண்மைதான், அது வந்து உறுதி செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னால் நிகழ்காலத்தில் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட் இலக்கணத்தில் உள்ளது. அதனால தான் இதில் அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து வலு அமைதி. இப்போ என்னை வந்து ஒருத்தன் வந்து கூப்பிடுறான், நண்பா வா அப்படின்னு சொல்லி, நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் என்ன சொல்லுவேன்னா இதோ வந்துட்டேன்னு சொல்லுவேன். ஆனால் இதோ வந்துட்டேன்னா நான் போயிட்டேன்னா, ஆனால் போகலை. ஆனால் நான் என்ன சொல்லுவேன், இதோ வந்துட்டேன்னு சொல்லுவேன். வந்துட்டேன்னா நிகழ் முடிஞ்சு போச்சு நிகழ்ச்சி, நான் பொய்யாச்சுன்னு அர்த்தம். ஆனால் நான் போகாமலே இதோ வந்துட்டேன்னு சொல்லுவேன், புரியுதா? அப்படி தான் இது. அப்போ அது வந்து வலு அமைதி.
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உனக்கு படிக்க தெரியாது. இதனுடைய ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேரி மேக்லியோட் பெத்யூன் தான் இதனுடைய ஆன்சர். ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இயல் அஞ்சில் துணைப்பாட கட்டுரை புதிய புதிய நம்பிக்கை தான் இதனுடைய தலைப்பு. அதில் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் மேரி. ஆனால் நம்ம புக்கில் நீங்கள் ஃபுல்லும் படிக்கும்போது கதை படிச்சிங்கன்னா என்ன தான் சொல்லியிருப்பாங்கன்னா மேரின்னு தான் சொல்லியிருப்பாங்க. மேரிங்கிறத சொல்லி வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அதில் வந்து நூல்வெளி நீங்கள் பார்க்கும்போது படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், அது வந்து எதுலேருந்து எடுக்கப்பட்டதுன்னா உனக்கு படிக்க தெரியாதுங்கிற ஒரு தொகுதியிலேருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த கதை. அதனுடைய கதாபாத்திரம் யாருன்னா மேரி மேக்லியோட் பெத்யூன். அது வந்து நீங்கள் நூல்வெளியில் தான் இது தெளிவான ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக தும்பை பூவை சூடி மகிழ்வது எப்படின்னா தம்முடைய திறமையை வந்து நிலைநாட்ட ரெண்டு நாட்டு அரசர்களும் வந்து வீரர்களும் வந்து சண்டை போடும்போது தான் தும்பை பூவை சூடி மகிழ்வர். அது வந்து இதில் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாகைக்குள்ள தான் இதில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதனால் அது வந்து பிழையுடைய தொடர். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் இருவர் தத்தம் வலிமை நிலைநாட்ட வாகைப்பூவை சூடி மகிழ்வருங்கிறது தப்பு, தவறான செய்தி. ஏன்னா வாகைப்பூவை சூடுறது வந்து எப்படின்னா வெற்றி பெற்ற அரசர்கள் தான் வாகைப்பூவை சூடி இது பண்ணுவாங்க, வெற்றியை வந்து கொண்டாடுவாங்க. அதனால் ரெண்டையும் மாற்றி மாற்றி சொல்லியிருக்காங்க. அதனால் ரெண்டுமே தவறு. அதனால் ஆன்சர் வந்து பி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு. ஏற்பாடுனா பிரிதலும் பிரிதல் நிமித்தமாக முன்பணி காலமாக ஞாயிறு மறையும் நேரமாக காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையா அப்படின்னு இதில் பார்த்தா நீங்கள் டென்த்து புக்கை படித்து பார்த்தீங்கன்னா அதான் தெரியும். இதுவும் ஆறாவது இயலில் உள்ள அகப்பொருள் இலக்கணத்தில் தான் இது வரும். எல் கூட்டல் பாடு தான் ஏற்பாடு. எல்னா சூரியன், பாடுனா மறையும் நேரம். அதனால் இதனுடைய இது ஆன்சர் வந்து ஞாயிறு மறையும் நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா இலையின் பெயரை குறிக்காத சொல்லை தேர்ந்தெடு. தாள்னா நெல், கேழ்வரகு கேழ்வரகு அதனுடைய இலையை தான் குறிக்கும். ஓலைனாலும் நமக்கு தெரியும் டைரெக்டாக இலை தான். தோகைன்னு சொல்லக்கூடியதும் வந்து இலையை தான் குறிக்கும். புரியுதா? அது வந்து கரும்பினுடைய அந்த இலை அப்படிங்கிற மாதிரி குறிக்கும். ஆனால் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா களை அப்படின்னு சொன்னால் களை தான் ஆன்சர். கலைன்னு சொன்னால் மூங்கிலை குறிக்கும், அது இலையை குறிக்காது. அதனால் இதனுடைய ஆன்சர் வந்து களை. அரசனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணையை பாடுவது வந்து பாடான் திணை. வெற்றி பெற்ற வீரனுடைய கல்வி, வீரம், புகழ் இதெல்லாம் பாடக்கூடியது, பாடக்கூடிய ஆண்மகனுடைய ஒழுக்கம் இதெல்லாம் சொல்கிறது இந்த பாடான் திணை தான். இதுவும் நீங்கள் எங்கே பார்த்துருப்பீங்கன்னா ஏழாவது இயலில் வந்து புறத்திணைகள் இருக்கும். அந்த புறத்திணைகளில் ஒன்று தான் அந்த பாடான் திணை. இதுவும் நம்ம டென்த்து புக்கில் உள்ள கொஸ்டின் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா வேம்பு, ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து.
இதே நீங்கள் எங்கன்னா தமிழ் சொல் வளம் ஃபஸ்ட்டு எல்லா லெசன் இருக்கு இல்லையா, தமிழ் சொல் வளம், அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விதைகள் பற்றி ஒரு குறிப்பு இருக்கும், ஒரு தலைப்பில் இருக்கும். ஊர்லேயே சொல்லுவாங்க வேப்பமுத்து புளியமுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம். வேப்பமுத்து முத்துனா அந்த மணி வகையில் சொல்லியிருக்காங்க முத்துங்கிறத, புரியுதா? அதில் பார்த்தீங்கன்னா வேம்பு ஆமணக்குங்கிறது முத்து தான் ஆன்சர். அடுத்த அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து அவருக்கு தூக்கு மேடை நாடக பாராட்டு விழாவில் தான் அவருக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஆறாவது ஏழில் நிகழ்த்துக்கலைக்கு பதிலாக கருணாநிதி அவர்களுடைய பாடம் கொடுத்துருந்தில்லையே, அதிலிருந்து தான் இது கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்துக்கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். இது வந்து தமிழ் டிஆர்பி கொஸ்டின், நம்ம பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய கொஸ்டின் கிடையாது. பாரதியார் பற்றி நம்மளுக்கு இருக்குது. ஆக்சுவலாக காற்றேவா பகுதியில் வந்து காற்றேவாயினுடைய ஆசிரியர் வந்து பாரதியார் தான். ஆனால் அவருடைய பாரதியார் பற்றி இருக்குது, ஆனால் இந்த செய்திகள் அங்கே இல்லை. ஆனால் அவரோட ஆசிரியர் பேர் இருக்கிறதுனால அதை அப்படியே கேட்டிருக்கலாம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா, வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி தான். இதுவும் நம்ம வந்து டிஆர்பி கொடுத்துருந்த நோட்ஸில் வந்து இந்த கொஸ்டின் வந்து இருக்குது. சி ஜீவக சிந்தாமணிங்கிறது இருக்குது, வடமொழி கதையை கதையை தழுவி எழுதப்பட்ட. இது வந்து நம்ம டென்த்து பாடப்பகுதியில் இல்லை. எதிர்மறை தொழிற்பெயரை தேர்வுக அப்படின்னா நடவாமை. பொதுவாக தொழில் பேர் வந்து பால், இடம், எண் எதுவுமே காலம் காலம் பால், எண், இடம் இது எதுவுமே காட்டாது, அதான் தொழிற்பெயர்னு சொல்லியிருப்பாங்க. நடத்தல், படித்தல், ஒரு செயலை குறிக்கும்போது காலம் காட்டாது. நடத்தல், படித்தல், எழுதுதல், சாப்பிடுதல், தூங்குதல் இப்படின்னு வரும். பெரும்பாலும் அல் விகுதி பெற்று வரும். வேறையும் விகுதிகள் இருக்குது, தொழிற்பெயர் விகுதிகள் நிறையா இருக்குது. ஓகேவா? அதில் இது பார்த்தீங்கன்னா நடவாமை அப்படின்னா நடக்கலைன்னு அர்த்தம். நடக் நடத்தல்னா என்னது, நேரடியாக சொல்கிறது. நடவாமைங்கிறது எதிர் எதிர் எதிர்மறையாக சொல்கிறது. அதனால் எதிர்மறை தொழில் பேர் வந்து நடவாமை. விருந்தே புதுமை என்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் தான். இதனுடைய ஆன்சர் வந்து தொல்காப்பியர். ஆக்சுவலாக இது வந்து தொல்காப்பியத்தில் உள்ளது. இது T R B question, Tamil T R B question, நம்ம பாடப்பகுதியில் உள்ளது இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா கூற்று ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. அடுத்தது இரண்டடி முதல் பனிரெண்டு அடி வரை அமைவது ஆசிரியப்பா ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா வந்து ஏகாரத்தில் முடிவது சிறப்பு, இது சரி, ஏகாரத்தில் தான் முடியும். இது வந்து நம்மளுக்கு டென்த்து புக்கிலே இருக்குது. இலக்கணம் இது எட்டாவது இயல்னு நினைக்கிறேன். எட்டாவது இயலில் வந்து ஆசிரியப்பா இருக்குது. இரண்டடி முதல் பன்னிரெண்டு அடி வரை அமைவது ஆசிரியப்பா கிடையாது, அது வெண்பா. அதுக்கு மேலேயும் பதிமூணாவது அடி வந்தால் வேற ஒரு பான்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் இது வந்து கூற்று வந்து ஒன்று சரி, ரெண்டு தவறு. அதனால் ஆன்சர் வந்து பி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பொதுமொழியை தேர்க. பொதுமொழியை தேர்கனா மொழி வந்து மூன்று வகைப்படும். மொழி வந்து எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழின்னா மலர் அப்படின்னா தனிமொழி, புரியுதா? தொடர்மொழின்னா ஒரு சென்டென்ஸு, ஒரு தொடர். கண்ணன் படித்தான் அப்படிங்கிறது வந்து தொடர்மொழி. இதில் நீங்கள் ஆன்சர் வந்து பொதுமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொல் வந்து தனித்து நின்று ஒரு பொருளை தரும், அதே பிரிந்து நின்று வேறொரு பொருளை தரும். அதுதான் பொதுமொழி. ரெண்டுக்கும் பொதுவாக வந்து பொருள் தரக்கூடியதான் பொதுமொழி. இதில் வேங்கை தான் சரியான ஆன்சர். இதை எப்படி பிரிக்கிறாங்கன்னா வேம் கூட்டல் கை. வேம் கூட்டல் கை அப்படின்னா வேகின்ற கைன்னு அதுக்கு பொருள் மாறுது. வேங்கைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், வேங்கைன்னா புலியையும் சொல்லலாம், இல்லைன்னா வேங்கை மரம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். தனியாக நின்று ஒரு பொருள். அதே பிரித்தா வேம் கூட்டல் கை, வேகின்ற கை அப்படிங்கிறத பொருள் மாறுது. ரெண்டுக்கும் பொதுவாக வந்து பொருள் தரதுனால இது வந்து பொதுமொழி அப்படின்னு பேர். அடுத்தது பார்த்தீங்கன்னா தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தான். அம்பேத்கர் தான் இதில் ஆன்சரு. இதுவும் வந்து ஒரு டிஆர்பி கொஸ்டின் தான், நம்ம டென்த்து புக்கில் இது இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாவலரேறு பாவலரேறுவால் பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. அதுதான் ஆன்சர் வந்து திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தான் இதனுடைய ஆன்சர் என்ன இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய நூலினுடைய ஒன்று தான் திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. நன்றி நண்பர்களே, முயற்சியை கைவிட்டுறாதுங்க. மீண்டும் டெட் எக்ஸாம் வருது, அதையும் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆழமாக படிங்க. நான் வந்து கரெக்டாக புக்கில் இருந்து ப்ரிப்பேர் பண்ணி சிக்ஸ் டு டென்த்து தான் உங்களுக்கு தெரியும். புக்கில் இருந்தே ப்ரிப்பேர் பண்ணி நான் அதற்கான இதை உங்களுக்கு கொடுக்குறேன், நோட்ஸ் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. நன்றி.